இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் 29ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் முதன்மை வானதூதர்களான புனிதர்கள் கபிரியேல், மிக்கேல், ரஃபேல் ஆகிய வானதூதர்களின் திருவிழாவை கொண்டாடுகிறோம். கபிரியேல் என்ற பெயர் கடவுளின் வல்லமை என்று பொருள். கபிரியேல் தூதர் கடவுளின் முக்கிய செய்திகளை மனிதர்களிடம் கொண்டு சேர்ப்பவர். இவர் விசுவாசிகளுக்கு நம்பிக்கை, தேவ வார்த்தையை ஏற்றுக்கொள்ள செய்வது போன்ற பணிகளை செய்யக்கூடியவராக கருதப்படுகிறார். மிக்கேல் என்ற பெயர் கடவுளுக்கு நிகர் யார் என்று பொருள். மிக்கேல் தூதர் வல்லமை, தைரியம், பாதுகாப்பு ஆகியவற்றின் சின்னமாக கருதப்படுகிறார். இவர் விசுவாசிகளை தீமையிலிருந்து காக்கும் பாதுகாவலர் என்றும் திருச்சபையின் காவலர் என்றும் வரலாற்றில் நிலைத்திருக்கின்றார். ரஃபேல் என்ற பெயர் கடவுள் குணமாக்குகிறார் என்று பொருள். ரஃபேல் தூதர் குணப்படுத்துபவர், பயணிகளின் காவலர், நோயாளிகளின் ஆறுதலாளர் என்று கருதப்படுகிறார். மருத்துவர்கள், சிகிச்சை வழங்குபவர்கள் இவரை தங்களின் பாதுகாவலராக கருதுகின்றனர். மொத்தத்தில் கபிரியேல் கடவுளின் செய்தியை அறிவிப்பவர், மிக்கேல் கடவுளின் மக்களை தற்காப்பவர், ரஃபேல் கடவுளின் மக்களை குணமாக்கி வழிநடத்துபவர் என்றும் முதன்மை வானதூதர்கள் என்றும் கிறிஸ்தவ மரபு சிறப்பாக போற்றுகிறது. ஆகவே இம்முதன்மை வானதூதர்களின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.